Hi friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashions பார்த்தீங்கன்னா நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அருமையான டிஷ்யூ பிராசோ சாரீஸ் தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. பிளெயினாக வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பட் இப்போ வந்து அந்த பிளெயினாக உள்ள அந்த டிஷ்யூ சாரீஸ் இல்லை. இப்போ பிராசோ டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே நல்லா அழகான கோல்டன் கலர் தான். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டன் கலரில் தான் இருக்கும் அந்த டிஷ்யூக்கு. இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. இதுதான் சாரியோட முந்தி. உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. Saree வந்து நல்ல ஒரு லைட் வெயிட்டு. நீங்கள் இந்த வெயிலுக்கெலாம் தாராளமாக சாஃப்டாக கட்டக்கூடிய அருமையான பிராசோ சாரீஸ், டிஷ்யூ பிராசோ. இது வந்து ஒன்லி 470 ருபீஸ் தான், 470 ரூபா மட்டும்தான். Saree பாருங்கள், மொத்தம் வந்து 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் கலர் வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே saree தான் பாருங்கள், சேம் அதே saree தான். நான் அதனால் ஓப்பன் பண்ணி காட்டல. நல்லா வந்து நீங்கள் இந்த சன்லைட்லலாம் போகும்போது ரொம்பவே நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா கோல்டன் கலர் டிஷ்யூ சூப்பராக இருக்கும். இதில் மொத்தம் அடுத்தடுத்த கலர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது அழகான ஒரு பிங்க் கலர். நெக்ஸ்ட் வந்து அழகு பிங்க்கு பாருங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதான் உங்களுக்கு முந்தி. எல்லா சாரிக்குமே சாரிக்கு ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் இருக்கும். ரெண்டு saree வாங்கணுன்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ரெண்டு சாரிக்கு 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். எல்லாமே அழகான கலர்ஸு, அழகான ஒரு ஆரஞ்சு கலர் ஃபேண்டா சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து முந்தி. இன்றைக்கி நம்ம போட்ட செக் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 கலர் கொடுத்துருந்தோம். கொடுத்த ஒரு 10:30க்கெலாம் வந்து ஒரு 4 கலர் ஃபுல்லாகவே நம்மகிட்ட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதில் வந்து ஒரு பிளாக் கலரும் ஆஷ் கலரில் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பிளாக் கலரும் ஆஷ் கலர் மட்டும் கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஒரு பீஸ் அந்த மாதிரி செக்குடு சாரியில் ஒரு பீஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் தான். எப்பவும் ஒரே சாரியில் நீங்கள் 2 எடுக்க முடியாது. பட் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் சாரீஸ் அவைலபிளாக இருக்கும், வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. அதை பார்த்து உங்கள் கொரியர் சார்ஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இது எவ்வளோ ஒரு அழகான ப்ளூ. இதான் வந்து ப்ளவுஸு. நிறைய பேர் இந்த மாதிரி பிளைன் டிஷ்யூ போடும்போது நிறைய பேர் நீங்கள் கேட்டீங்க. இப்போ இது வந்து பிளைனாக இருக்கிறது வந்து ப்ளவுஸு, இது வந்து saree. Cloth wise பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் கிளாத். இந்த இன்பிட்வீனில் இருக்கிற இந்த பிளாக்லாம் வந்து உங்களுக்கு டிசைன் தான். எல்லா சாரீஸ்லையுமே இந்த மாதிரி ஃபுல் டிசைனில் தான் வருது. அது அந்த டை தான் செமையாக இருக்குது. இந்த எப்படி சொல்கிறதுனா நிறைய பேர் காட்டன் இல்லைன்னா இந்த மாதிரி லைட் வெயிட்டில் தாங்க, காட்டன் சரி தாங்க, காட்டன் காட்டனுங்காங்க. காட்டனும் நம்ம வந்து நிறைய கேட்டிருக்கிறதுனால நம்ம சொல்லியிருக்கோம். காட்டன் வந்தோடனே காட்டனும் பியூர் காட்டன் நம்ம வரும் சீக்கிரத்தில். அடுத்து அழகான வந்து கிரே கலர்.
இது ப்ளவுஸு, இது முந்தி. இது வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷ் கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து இந்த லைட்டிங்க்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். லைட்டாக இருக்கிறது டார்க்காக தெரியும், டார்க்காக இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக தெரியும், அவ்வளோதான். மற்றபடி saree நேரில் பார்த்தா நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி. அடுத்து நெக்ஸ்ட் அழகான ஒரு ப்ளூ சாரியோட ப்ளவுஸ், ஒரு லீஃப் க்ரீன், இந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து முந்தி, இதுதான் வந்து உள்ள பாருங்க, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ மொத்தம் நம்மகிட்ட 8 கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. எல்லா கலர்ஸையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. வீடியோ 9 o'clock வந்தோடனே உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த saree மட்டும் கிடையாது, வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு கொரியர் சார்ஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாரீஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஆர்டர். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.